எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் சமைக்க போகிறது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் அதிகபட்சமாக நீங்கள் செஞ்ச ஒரு டிஷ்ஷாக தான் இருக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க, பிரியாணி தான். இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறது சிக்கன் பிரியாணி. ஆனால் எங்கள் வீட்டு ஸ்டைலில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், நெய், பெரிய சைஸ் வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்லுப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் புதினா மல்லியும் ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் நாங்கள் ஆட் பண்ணல. அதோடு சேர்த்து கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்லா மசாலா பதத்துக்கு வந்துடும். அந்த மசாலாவில் எடுத்து வச்சுருக்க சிக்கனை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சிக்கனும் மசாலாவும் நல்லா மேரினேட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் நல்லா அந்த மசாலாவில் மேரினேட் ஆகி கொஞ்சமாக வெந்திருக்கையில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நாங்கள் இதில் தயிர், கொத்தமல்லியெல்லாம் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணியோட ப்ரிப்ரேஷன் ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பிரியாணியாக இது இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் அரிசியை போட்டு தம் போட்டு மூடி வைங்க.
வேலூர்.
ஒரு கப் ரைஸுக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிருக்கோம். ரைஸ் நல்லா ஊறினதுனால எங்களுக்கு நல்லா ரைஸ் வெந்து உதிரி உதிரியாக வந்துருச்சு.
நான் அடுப்புலயே ஊத்து, அப்பதான் அனல்.
இது வரைக்கும் Dhibu's Kitchenல போட்ட வீடியோலேருந்து இது கொஞ்சம் மாறுபட்டிருக்கும். இது ஆக்சுவலாக என்னோடய ரெசிபி கிடையாது, என்னோடய நாத்தனாரோட ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome to Dhibu's Kitchen. Thank you for வாட்சிங்.